சங்பரிவாரங்களை விட புரிந்து கொள்ளுங்கள், இஸ்லாமியர்கள் தான் இந்த சமுதாயம் பின்தங்குவதற்கு முக்கிய பங்காற்றி இருக்கிறார்கள். முக்கிய பங்கை இஸ்லாமியர்கள் தான் ஆற்றியிருக்கிறார்கள். உலக கல்வி மார்க்க கல்வின்னு எந்த சங்பரிவாரங்கள் உலக மேடை போட்டு பேசியிருக்கிறான்? அவன் சொன்னா நீங்க ஏத்துக்குவீங்களா? உலக கல்வி வேற மார்க்க கல்வி வேறன்னு சங்பரிவாரங்கள் பேசினா நீங்க ஏத்துக்குவீங்களா? உலக கல்வி மார்க்க கல்வி என்று பேசியது யார்? முஸ்லிம்கள் தானே. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்து அல்லாஹ் திருமறை குரானில எப்படி பேசுறானா, ஆதமுக்கு நாம் அனைத்து பெயர்களையும் கற்றுத்தந்தோம். எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துட்டான். இன்னைக்கு விஞ்ஞானத்தினுடைய இவ்வளவு பெரிய உச்சம் தொட்டிருக்கிறது, அத்தனைக்கும் காரணம் என்ன தெரியுமா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய ஜீனு, அந்த அறிவு. அல்லாஹ் எல்லாத்தையும் கொண்டு போய் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கற்றுத் தந்து விட்டான். அந்த அறிவை, கல்வியை புகட்டி விட்டான். அந்த கல்வியை இன்றைக்கு இஸ்லாமியர்களிடத்திலிருந்து பிடுங்கியது யார்? அப்ப மார்க்கம் நம்ம இடத்தில் இருந்தால் தான் நம்ம சொர்க்கம் போக முடியும். அப்ப நான் மார்க்க கல்வி இருக்கணும், உலக கல்வி கிடையாது. இஸ்லாம் இல்லைன்ட்டான். இஸ்லாம் இல்லையா அது?